அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் உங்கள் Sreemathi chellammal. எழுத்தாளர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கதையின் அத்தியாயம் இரு உடலாளர்கள், பகுதி மூன்று. துருபதன் சிகண்டியை பெண் என அறியவே இல்லை. அவன் வலிவும் இறுக்கமும் கொண்ட ஆணாகவே அறிந்திருந்தான். துருபதனின் தேசத்தினை துரோணரின் சிஷ்யர்கள் வென்று பாதி தேசமாக்கிய வடு மாறாது அவன் தன் யாக நெருப்பினின்று புதல்வனையும் புதல்வியையும் கொண்டபோதும் அவன் சிகண்டியை நேசித்துக் கொண்டிருந்தான். சிகண்டிக்கு உரிய பெண்ணை தேடிக் கண்டிருந்தான். துருபதனின் விருப்பம் சிகண்டிக்குரியவளை கண்டது. திருமணத்திற்கான நாட்களில் சிகண்டி தன்னை ஆணாக கொண்டிருப்பதையே நினைவு வைத்திருந்தான். அவனுள் இருந்த அம்பவின் குரல் ஒடுங்கிவிட்டது. சிகண்டி எல்லா அரச குமாரர்களைப் போலவே வசீகரியானவளை மணம் செய்து கொண்டான். புதிரின் ஒரு முனை திறந்து கொண்ட போதும் விசித்திரத்தின் முடிச்சை அத்தனை சுலபமாக அவிழ்த்துவிட எவரால் முடியும்? அந்த பெண் பாஞ்சால நாட்டின் அரசிக்குரிய அந்தஸ்து தனக்கும் கிடைத்துள்ளதன் பூரிப்பில் சிகண்டியின் பலசாலியான உருவத்தினை நேசித்தாள். வாசனை திரவியங்களும் சந்தனமும் நறுமணப் புகையும் நிரம்பிய அறையில் சிகண்டி காத்திருந்தான், தனக்குரியவள் வரும் வரைக்குமென. அவன் அதற்கு முன் எந்த பெண்ணையும் தன் அறையில் அனுமதித்தது இல்லை. யாவும் ஒரு மயக்கத்தில் நடந்தேறுவது போல இருந்தது. அவன் காத்து கொண்டே இருந்தான். அவன் கண்கள் தாழ்ந்திருந்தன. அவள் சிகண்டியினை உணர்ந்தபோது அவளுக்குள் ஏனோ அது பழகிய உணர்வைப் போல இருந்தது. அவள் இமைகள் கவிந்து கொண்ட சில நிமிடத் துளிகளில் அவள் மனம் விழிப்புற்று திடுக்கிட்டது. அவள் தன்னை விலக்கிக் கொண்டாள். தன்னை மணந்திருக்கும் சிகண்டி ஆணில்லையோ? பெண்ணின் உணர்நிலைகளும் கொண்டிருக்கிறானோ என விலகியவளின் முகத்தினை ஏறிட்டு பார்க்க சிகண்டி விளக்கை தூண்டினான். விளக்கின் ஒளி படர ஒரு க்ஷணம் அவன் தன்னெதிரே துயரம் பீறிட அமைந்திருக்கும் ஒரு பெண் வடிவினைக் கண்டு குரலிட்டாள். அவள் அறிந்துவிட்டாள் தன்னை மணந்திருப்பது ஆணல்ல, அது ஒரு பெண் உரு என. சிகண்டி அவமதிப்பின் விளிம்பில் தள்ளப்பட்டான். அவன் தனது மனைவியை பின் நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. மிக அவசரமாக வெளியேறிப் போனான். விசும்பும் பெண்ணின் குரல் அறையில் கேட்டுக்கொண்டிருந்தது. பின் அவளும் இரவினுள் நிசப்தமாக நடந்து போனாள். விடிவதற்குள் அரண்மனைக்குள் செய்தி பரவிவிட்டது. கௌசவி, சிகண்டியின் தாய், இதை உணர்ந்திருந்தாள். ஆனால் அவளாலும் கூட சிகண்டியின் அறைக்கு வந்து தேறுதல் சொல்ல முடியாது. அந்தப்புற பெண்களில் வயசாளிகள் சிகண்டி பெண்தான் என்பதை உள்ளுணர்வாலே அறிந்திருந்தார்கள். துருபதன் சிகண்டியின் மன உரிவின் முறிவை அறிந்து திகைப்புற்றான். அவன் மனது தத்தளிக்கத் துவங்கியது. சிகண்டியின் பிறப்பு முதல் அவனை வளையமிட்டு வரும் குழப்பம்தான் என்ன? ஸ்திரீயின் உள்ளுணர்வு பாய்ந்திருக்க கூடியதா? சிகண்டி ஒரு ஸ்திரீதானோ? அவனால் தீர்மானம் கொள்ள முடியவில்லை.
இரவின் கடைசித் துகள்கள் மிதந்து கொண்டிருந்த வெளிர்வெளியில் நான்கு குதிரைகள் பூட்டிய ரதமொன்று அஸ்தினாபுரத்தினின்று புறப்பட்டு வெளியேறிப் போனது. விசும்பிய கண்களும் ரௌத்திரமுமாக சிகண்டிக்குரியவள் தனது தகப்பனின் தேசத்தினை நோக்கிச் சென்று கொண்டிருந்தாள். சிகண்டி வெயிலின் உக்கிரம் பீடித்த பெருவெளியில் அலைந்து கொண்டிருந்தான். அவமதிப்பு எனும் நிழல் நீள்வதும் சுருங்குவதுமாகவே இருந்தது. சிகண்டி தொலைவு வரை காற்று பறந்த இடத்தில் நின்றவனாக தனது துக்கத்தினை விழுங்கிக் கொண்டிருந்தான். குதிரைகள் தொலைவில் அசைவற்று நின்றிருந்தன. தனது வில்திறம், உருவம் யாவும் இன்னமும் தன்னை ஆண்மையுரு கொள்ளவில்லையோ? இந்த முறையும் தோற்றுப்போனால் பீஷ்மரின் கண்களில் தெறிக்கும் பரிகாசத்தின் வலியைத் தாள முடியாது. காற்றில் அலைக்கழிக்கப்பட்ட மரங்கள் அம்பா. அம்பா. எனப் பெருங்குரலிட்டன. அவன் தன்னைப் பீடித்த வலியைத் துறந்தவனாக அக்குரலின் வேகத்தை அறிந்தான். இயற்கை அறிந்திருந்தது அவனை ஒரு பெண் என்று. சிகண்டியின் மனைவி தன் தகப்பனோடு திரும்பியிருந்தாள். தான் ஒரு பெண்ணை மணந்து கொண்டதான கசப்பு அவளிடம் பீறிட்டுக் கொண்டேயிருந்தது. அவர்கள் சிகண்டியின் வருகைக்காகக் காத்திருந்தனர். சிகண்டி வனக்குடிகளின் மூதூர்களில் அலைந்து கொண்டிருந்தான். வனக்குடிகள் அடர்ந்த விருட்சங்கள் கிளைத்த வனத்தின் அடிவயிற்றினுள் வாழ்ந்து கொண்டிருந்தனர். மரவீடுகளிலும் குகையடிகளிலும் பதுங்கி அலையும் வனக்குடிகளின் ஊடே அவன் மயக்கமுறும் அளவு கள் குடித்தவனாக மயங்கிக் கிடந்தான். விழிப்புற்றபோது விருட்ச இருளை மீறி சூரியன் வெளிப்படவேயில்லை. தெளிவற்ற பூச்சிகளின் ஓசை நிரம்பி வழிகிறது. நீரோட்டத்தின் மெலிதான சப்தம் கசிகிறது. அவன் அருகில் முதிய வனவாசி ஒருவன் மதுக் கலயங்களை ஏந்தியவனாக நின்றான். மதுவின் நெடியே சிகண்டியை விலக்கம் கொள்ளச் செய்தது. அவன் தன்னுள் பீறிடும் அம்பாவைப் புதைத்துவிட விரும்பினான். தனக்குள் பிறந்திருக்கும் சிகண்டியை வளர்த்துவிட முயன்றான். முதிய வனவாசி அவன் காதுகளில் மெதுவாகச் சொன்னான். ஆண் பெண் என்பது உயிரோட்டத்தின் திரிபு. விருட்சங்களில் அவை உள்கலந்து ஓடுவதால் அதில் ஆண் பெண் இல்லை. உங்கள் உயிரோட்டத்தில் ஆண் அம்சத்தை வெளிக் கொணரவும் பெண் அம்சத்தினை ஒடுங்கச் செய்யவும் முடியும் என்றான். சிகண்டி தன் மதுவேறிய கண்களால் கேட்டான். ஆணாக மட்டும் உயிரோட்டம் பாய்ந்து செல்லுமா? நான் ஒரு பெண். அவமதிப்பும் துக்கமும் பீறிடும் பெண். நான் அம்பா. நேற்றுவரை என்னுள் ஓடிய பெண்ணோட்டம் என்னை மிருது கொள்ளச் செய்துவிட்டது. இன்னொரு ஸ்திரீயின் அவமதிப்பால் உடல் துவள்கிறது. நான் இனி அம்பாவின் கசப்புத் தடவப்பட்ட அம்பல்ல. நான் தனியன். வனக்குடிகள் எங்கிருந்தோ இலைகளை அரைத்துக் கொண்டு வந்தனர். பசுமையையும் துவர்ப்பும் கொண்ட சாற்றை அவன் நாவில் பிழிந்தனர். சிகண்டி வனருசி கொண்டான்.
ஸ்வப்னத்தின் படுக்கையில் வீழ்ந்தான். அவன் விழித்து எழுந்தபோது சூரியன் அவன் முகத்தில் ஊர்ந்தது. இப்போது அவன் வேறிடத்தில் படுத்துக் கிடந்தான். அருகில் வனவாசிகள் எவரும் இல்லை. மனம் சாந்தியுற்றிருந்தது. வில்லும் அம்புகளும் அருகாமையில் கிடந்தன. அவன் வனவெளியினுள் இறங்கி நடந்தான். உடல் இப்போது முற்றாக உள்வடிவம் மாறியிருந்தது. தனது மனதின் குரல் தொலைவில் ஒடுங்கிவிட்டது. அவன் நாவு வன்மையை ருசித்தது. ஓடி இலைகளில் பதுங்கும் வராகம் ஒன்றினை தனது அம்பினால் வீழ்த்தினான். இரத்தம் பீறிட்டு மரங்களில் பாய்ந்தது. அவன் அடிபட்டு பாதி தலை அறுபட்ட வராகத்தினை சுமந்தவனாக அரண்மனை திரும்பிய போது அவன் கண்கள் மினுங்கிக் கொண்டிருந்தன.
சிகண்டி தன் மனைவியைக் கடந்து போனான். அந்த வன்மம் மீறிய ஸ்திரீயின் தகப்பன் தன்னைக் கடந்து செல்லும் சிகண்டியின் நடையோசை கேட்டவனாகச் சொன்னான், உனது மயக்கங்கள் குழப்பமானவை. நடந்து செல்லுகையில் கேட்கும் பாத ஓசையின் வலிமையைக் கேட்கவில்லையா? அந்த வராகத்தின் தலை அறுபட்டு வீழும் அம்பு சுத்த வீரனால் மட்டுமே கூடியது.
இரு உடலாளனாக இருந்த சிகண்டி அம்பாவின் குரலை தனக்குள் புதைத்துக் கொண்டவனாக காத்துக் கொண்டேயிருந்தான். வனவாசிகள் விருட்சங்களின் சாற்றைப் பருகிய மனிதனைப் பற்றிய நினைவுகள் இன்றி மயக்கமூட்டும் கள்வெறியில் அலைந்து கொண்டிருந்தனர். சிகண்டி ஒரு வனபலிக்காக காத்துக் கொண்டேயிருக்கிறான். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.